பால் வடியக்கூடிய மரங்களை வயது முதிர்ந்தவர்கள் தாங்க வைக்கணும். இளைஞர்கள் ஒன்று கூடினா ஒரு சமுதாயத்தை மாற்ற முடியுங்க. நீ பெருசா நாம் பெருசா அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ள நுழைய விடாம ஒற்றுமையா இருந்தீங்கன்னா பால் வடியக்கூடிய மரங்கள்லாம் என்னென்ன? அரச மரம், ஆலமரம், இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு காடுகளை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோங்க. நண்பர்களே, காணொளிக்குள்ள போறதுக்கு முன்னாடி எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காணொளி பிடிச்சிருந்ததுன்னா பிறருக்கு பகிருங்க. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் நமையூர் என்ற கிராமத்தில் இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு காடு இலுப்பை தோப்பா இருந்ததுங்க. மிகப்பெரிய மரங்கள்லாம் இருந்தது. இதில் இலுப்பை மரங்களுக்கு நான் சிறு வயசாக இருந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வவால்கள், மலைவாழ் வவால்கள்லாம் வரும் இலுப்பை பழத்தை சாப்பிட்றதுக்கு. அந்த இலுப்பை மரங்கள்லாம் ஒரு சில மரங்கள் பட்டு போச்சு. ஒரு சில மரங்கள்லாம் ஊர் தேவைக்காக தேர் செய்யறதுக்காக இந்த மரத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதன் பிறகு இங்கே இந்த நிலம் சும்மாவே இருந்ததுங்க. இளைஞர்கள் ஒன்று கூடி, இதில் என்னோட உழைப்புகள்லாம் ஒன்று கூட இல்லைங்க. இந்த இளைஞர்களை பாராட்டிய ஆக வேண்டுங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த காணொலிங்க. இதுக்காக நான் ஒரு ரூபா கூட பணமோ அல்லது எனது உழைப்போ நான் கொடுக்கல. ஆனால் இளைஞர்கள் ஒன்று கூடி எல்லாரும் இன்னைக்கு வேலை நேரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் செலவு பண்ணி அவங்கவங்க உழைப்பை கொடுத்து பணத்தை போட்டு ஒரு காடுகளை உருவாக்கி இருக்காங்க நமையூர் இளைஞர்கள். கண்டிப்பாக இதை பாராட்டியே ஆக வேண்டுங்க. இளைஞர்கள் ஒன்று கூடினா எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு இது ஒரு எடுத்துக்காட்டுங்க. நிச்சயமா மாணவர்கள் ஒன்று கூடினா ஒரு சமுதாயத்தையே மாற்ற முடியும். இளைஞர்கள் ஒன்று கூடினா இந்த உலகையே மாற்ற முடியும் என்பது நிறைய பேர் அதை கருத்தாக பதிவு பண்ணியிருக்காங்க. நானும் அந்த கருத்தை வரவேற்கிறேன். எல்லாரும் இன்னைக்கு எனக்கு நேரம் கிடைக்கல, உனக்கு நேரம் கிடைக்கலன்னு ஓடுற நேரத்தில் எல்லாம் அவங்கவுங்க பொழப்பை போட்டுட்டு ஒரு காட்டை உண்டு பண்ணணும். இது கோயில் நிலம் அப்படின்னு யாரும் தூக்கி போடலை. இந்த கோயில் நிலத்தை காடாக மாற்றி அமைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் பொதுவில் பணங்கள்லாம் சேகரித்து இதில் உழைப்பை கொடுத்து இளைஞர்கள் எல்லாம் இங்கே மரத்தை வச்சுருக்காங்க. இப்போ இடைப்பட்ட நேரத்தில் சற்று பராமரிப்பு குறைஞ்சிருக்கிற போல ஒரு காட்சி. ஆங்காங்கே மரங்கள் சற்று தோய்வாக காணப்படுது.
இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. பால் வடியக்கூடிய மரங்களை கிட்டத்தட்ட மிகவும் வயது முதிர்ந்தவர்கள் தான் வைக்கணும். இது நம்ம பெரியவர்கள் சும்மாலாம் சொல்லலைங்க. பால் வடியக்கூடிய மரங்கள்லாம் என்னென்ன? அரச மரம், ஆலமரம், இலுப்ப மரம், அத்தி மரம், இது போன்ற அந்த மரத்தை கிளைகளை வெட்டும் பொழுதோ அந்த மரத்தில் கொத்தும் பொழுதோ அதில் பால் வடிஞ்சதுன்னா நிச்சயமாக வயசாக இருக்கிறவங்க வைக்கக்கூடாது. மிகவும் வயது முதிர்ந்தவர்கள் தான் வைக்கணும். ஏன் தெரியுங்களா? இந்த பால் வடியக்கூடிய மரங்களானது வளர வளர எந்த நபர் அந்த மரத்தை நட்டாங்களோ அந்த நபரை நிச்சயமாக பாதிப்புக்கு உள்ளாக்கிறோம், உயிர் சேதத்தை ஏற்படுத்தும். இது நான் இளம் வயசுலேருந்து அனுபவத்தில் பார்க்குறேன். எங்கள் ஊரில் ஒரு இச்சிலி மரம் இருந்துச்சு. ஊருக்கு முன் பக்கமாகவே ஒரு இச்சிலி மரம் இருந்துச்சு. ஊரில் ஒருத்தர் வச்சார். வச்சு அந்த மரம் வளர வளர அவரை காலி பண்ணிருச்சு. அதில் ஒரு வேறு தான் இன்னொருத்தர் இறக்கி விட்டுருந்தாரு. அந்த வேறு ஊன்றி வளர வளர அவரை போட்டுருச்சு. இன்னும் நிறைய இடங்கள்ல எடுத்துக்காட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். ஆகையினால பால் வடியக்கூடிய மரங்களை நடும் பொழுது இளைஞர்களே அந்த மரத்தை நடுவதற்குன்னு வயசு முதிர்ந்த பெரியவர்களை தேர்ந்தெடுத்து பால் வடியக்கூடிய மரங்களை நட வைங்க. அதற்காக பால் வடியக்கூடிய மரங்களை வைக்கக்கூடாதா அப்படிங்கிறது எண்ணம் இல்லை. அப்படி கருத்தில் எடுத்துக்காதீங்க. மிகவும் வயசில் முதிர்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்து அதன் கிளைகளையோ அதன் கன்றுகளையோ பால் வடிய மரங்களை, பால் வடியக்கூடிய மரங்களை அவங்கள்ட்ட கொடுத்து நட சொல்லுங்க. இதர மரங்கள் இருக்குது, பால் வடியா மரங்கள் இருக்குது, புங்கன், வேப்ப மரம், தூங்காணி மரம், இப்படி வாகை மரம், இப்படி எண்ணற்ற மரங்கள் இருக்குது. அதை எல்லாரும் நடலாம். பால் வடியக்கூடிய மரங்களை மட்டும் இளைஞர்கள் வயசாக இருக்கிறவங்கெல்லாம் நிச்சயம் நடக்கூடாதுங்க. இந்த கருத்தை ஏற்றுக்கிட்டீங்கனாலும் சரி, ஏற்றுக்கலனாலும் சரி. அதனால் இந்த இளைஞர்களை பாராட்டும் விதமாக என்னால் முடிஞ்சது பாருங்க. ஏரி கரை அங்கிட்டு ஏரி கரை ஓரத்துலலாம் மூங்கில்களை வச்சுட்டு ஆங்காங்கே நிறைய இது ஆலமரம், இலை அகலமாக இருப்பது. நிறைய பேருக்கு ஆலமரம் அரச மரம்னா வித்தியாசம் தெரியாது. இது போன்று இலை அகலமாக இருந்ததுன்னா இது ஆலமரம். இலை முக்கோண சைஸில் இருக்கும், அது அரச மரம். நிறைய ஆலமரம் வச்சுருக்காங்க, மாங்கன்று வச்சுருக்கிறாங்க, வாகை வச்சுருக்கிறாங்க, இலுப்பை வச்சுருக்கிறாங்க, வேம்பு வச்சுருக்கிறாங்க. இன்னும் நிறைய வேறுபாடான மரங்கள்லாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. இளைஞர்களே, அரசு மட்டும்தான் முன்னுக்கு வந்து நமக்கு தேவையான மரங்களை வைக்கணும் அப்படின்னு நம்ம எண்ணக்கூடாது. நாமளும் நம்ம சந்ததிகளை அவங்க எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தேவையான நல்ல சூழலை ஏற்படுத்தி வைக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் பணம், பொன் பொருள் மற்றும் வீடு, மாளிகை, கார் இது மட்டும் சேராதுங்க. அவங்களுக்கு நல்ல இயற்கையான காற்று கிடைக்கிறதுக்கு, அவங்க சுகமாக தூங்கிறதுக்கு உண்டான இந்த பூமி வெப்பமாவதை தடுப்பதற்காக மரங்கள் நிச்சயமாக தேவைப்படுதுங்க. ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஆங்காங்கே உங்கள் ஊரில் இருக்கிற இது போல் அரசாங்கம் கோயில் நிலங்கள் இருக்கும். அரசு நிலம் இல்லை, கோயில் நிலம், கோயிலுக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்கள் இருக்கும். மானியம், கோயில் மானியம்னு சொல்லுவாங்க. அந்த நிலங்களில் ஆதி காலங்களில் மரத்தோப்பு வச்சுருப்பாங்க. இழுப்பத்தோப்புன்னு சொல்லுவாங்க, மாந்தோப்புன்னு சொல்லுவாங்க. இது போன்ற பகுதிகளெல்லாம் இன்றைக்கு மரம் இருக்குதான்னு பாருங்க. அப்படி ஒரு கால் மரங்கள் இல்லைன்னா அதுலலாம் மரங்களை வச்சு உண்டு பண்ணுங்க. இதெல்லாம் நான் இளம் வயசாக இருக்கும் பொழுது இந்த ஏரியாவெல்லாம் இழுப்பத்தோப்பு மிகப்பெரிய மரங்களாக இருக்கும். அந்த மரங்கள்லாம் அழிக்கக்கூடிய நேரம், அழிந்து விடக்கூடிய காலம் வந்துருச்சு, அழிஞ்சிருச்சு. அதன் பிறகு பாருங்கள், இளைஞர்கள்லாம் ஒன்று கூடி இப்படி ஒரு தோப்பை உருவாக்குனதுல எண்ணற்ற மகிழ்ச்சிங்க. அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கக்கூடிய விதமாக இதில் உழைப்பை கொடுத்த நண்பர்களுக்காக எனது நன்றியை செலுத்தும் விதமாகத்தான் இந்த காணொளி எடுக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு நல்ல பதிவு அல்லது இந்த வேலை இந்த போல மரங்கள் வச்சு உண்டு பண்ணது இந்த இளைஞர்கள் இது ஒரு நல்ல வேலையை செஞ்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் கருத்தில் கொண்டு நினச்சிங்கன்னா, உங்கள் எண்ணத்தில் தோன்றுச்சுன்னா, இந்த மரம் வச்சு உண்டு பண்ணிய இந்த இளைஞர்களை பாராட்டும் விதமாக அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிங்க, நண்பர்களுக்கு நன்றி தெரிவிங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா காணொளிக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மரத்தோப்பு உண்டு பண்ணுறதுக்கு உழைப்பை கொடுத்த, அவங்க பணத்தை கொடுத்த ஒவ்வொரு நபர்களுக்கும் நன்றியை செலுத்தும் விதமாக நான் எனது நன்றியை தெரிவிக்கும் விதமாக இந்த காணொளி பதிவு பண்ணி பிறருக்கு தெரியப்படுத்துகிறேன். நானும் எனது மனமார்ந்த உள்ளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஒரு சிலர் வேண்டாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குறுக்க நெருக்க பூந்து இருக்கக்கூடிய மரங்களெல்லாம் வெட்டுறாங்க தேவையில்லாமல். இது போல் செயல்களெல்லாம் ஈடுபடாமல் இங்கே பாருங்கள், ஒரு சில கன்றுகளெல்லாம் வெட்டிடுறாங்க. ஊரில் 10 பேர் சேர்ந்து ஒரு பொது வேலைகளை செய்யும் பொழுது அவங்களுக்கு ஊக்கம் தெரிவிக்கும் விதமாக, ஊக்கம் தரும் விதமாக அவங்களுக்கு இடையூறு செய்யாமல் இருங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல சிந்தனையை கொடுங்க, நல்ல சிந்தனையை போதிங்க, எண்ணத்தை தூய்மையாக வச்சுக்க சொல்லுங்க. நல்ல விடயங்களுக்கு, நல்ல செயல்களுக்கு நேரத்தை செலவு பண்ண சொல்லுங்க. எண்ணங்கள் நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்க சொல்லுங்க. யாருக்கும் இடையூறு இல்லாமல் பேசுவது, நினைப்பது, எண்ணுவது இது போன்ற செயல்கள் எல்லாமே உண்மையும் நேர்மையுமாக அவர்களது வாழ்க்கையை கருத்தில் கொண்டு உண்மையும் நேர்மையாக இருக்க சொல்லுங்க. அவர்களோட எதிர்கால வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இது போன்ற நல்ல செயல்களில் ஈடுபடுற இளைஞர்களை கூப்பிட்டு பாராட்ட கூட மாட்டாங்க.
ஒரு சில அந்த இளைஞர்கள்லேயே ஒரு சில நபர்கள் விவரம் புரியாத இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு உள்ளூரில் இருக்கிறவங்கள ஒரு சில வேறுபாடான கருத்தை சொல்லி அந்த குரூப்பில் இருந்து அவங்கள பிரித்து விட்டு அவங்கள பிரச்சனையை தூண்டும் விதமாக கூறு சீவி விடுவாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய சரிவில் கொண்டு விட்டுரும். பெரியவர்களே, நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், நல்ல ஆற்றல், தூய்மையான உடல், நெஞ்சம் கொண்டு அவர்களை வளர சொல்லுங்க. எப்பொழுதும் யாருக்கும் இடையூறு இல்லாமல் நல்ல சிந்தனையோட வாழணுங்கிற ஒரு எண்ணத்தை போதிங்க. அவங்க எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இந்த இலுப்ப மரம்லாம் இன்னொரு 20-30 வருஷம் கழித்து பார்த்தோம்னா மிகப்பெரிய காட்சியை கொடுக்கும். பெரிய காடாக மாறிடும், மிகப்பெரிய மரங்களாக ஆயிரும். இது நண்பர்களே, இந்த காணொளி பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதாவது எனது கால் வலி மிகப்பெரிய பிரச்சனை கொடுத்தது. நான் ஓட்டுநராக இருந்தேன். அதில் என்னோட காலை ஃபோர்க்லிஃப்ட் ஓட்டி ஒத்த காலை பயன்படுத்தி பயன்படுத்தி வாகனத்தை இயக்குனதுனால என்னோட முட்டு இணைப்புகளில் இருந்த ஜவ்வுகள்லாம் தேஞ்சு போய் எலும்போட எலும்பு உராய்வு ஏற்பட்டு மிகப்பெரிய கால் வலியை கிட்டத்தட்ட 1.5 முதல் 2 வருட காலம் அனுபவித்தேன். மிகப்பெரிய மருத்துவமனைகள்லாம் பார்த்து கால் சரியாகல. ஆனால் ஒரே ஒரு நாட்டு மருந்து கடையில் ஒரு 500 ரூபாய் செலவு பண்ண, அவ்வளோதான். என் கால் 15 வருஷமாக இன்றைக்கு நல்லா இருக்குது. மூட்டு இணைப்புகள் நல்லா இணைஞ்சிக்கிச்சு. எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. இந்த கால் வலி இருந்தப்ப தூக்கம் இல்லாமல் இரவு பகலாக அழுதுகிட்டேலாம் இருப்பேன். அதை குணப்படுத்தினது இந்த 500 ரூபாய்க்கு வாங்கின நாட்டு மருந்து தான். அந்த நாட்டு மருந்து எந்த கடையில் வாங்கினேன், எந்த இடத்துல அந்த கடை இருக்குது அப்படின்ற எனது கருத்தை பதிவு பண்ணியிருக்கேன். அந்த காணொலியை பார்த்து நீங்களும் பயன்பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். அதில் அழைப்பு என்னெல்லாம் கொடுத்துருக்குறேன். நான் உங்களை அந்த காணொலியில் சந்திக்கிறேன்.